அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவான லைலத்துல் கத்ர் இரவை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒரு நாள் வேலை செய்தால் ஒரு மாதம் வேலை செய்த கூலியை யாருமே தரமாட்டார்கள். இவ்வாறு ஒரு முதலாளி தருகிறார் என்றால் அவரை மிகப்பெரிய கொடைவள்ளல் என்று நாம் கூறுவோம். அவரிடம் பணிபுரிபவர்கள் அந்த முதலாளிக்கு உச்சக்கட்ட விசுவாசத்தை காட்டுவார்கள். மனிதன் இந்த உலகத்தில் சராசரியாக அறுபது வருடம் வாழ்கிறான். அதாவது எழுநூத்தி இருபது மாதங்கள் வாழ்கிறான். உலகில் வாழ்நாள் முழுவதும் இறைவனை வணங்கினால் எழுநூத்தி இருபது மாதங்கள் மட்டுமே அவனால் வணங்க முடியும். ஆனால் ரமலானில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவில் நாம் வணங்கிவிட்டால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் கிடைக்கும் நன்மையை காட்டிலும் கூடுதலான நன்மையை அந்த ஒரு இரவில் நின்று வணங்கி நாம் அடைந்து விடலாம். உதாரணத்திற்கு ஒருவர் ஆயிரம் மாதம் இரண்டு ரகாத் தொழுது வந்தால் கிடைக்கும் நன்மையை விட இந்த ஒரு இரவில் இரண்டு ரகாத் தொழுவதற்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். அத்துடன் இந்த இரவில் மனிதர்களுக்கு நன்மை அளிக்கும் பல கட்டளைகளை அல்லாஹ் வானவர்களுக்கு இடுகிறான். அல்லாஹ்வின் இத்தகைய முடிவுகளை செயல்படுத்துவதற்காக வானவர்கள் அந்த இரவில் பூமிக்கு வருகை தருகிறார்கள். மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருளினோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென உமக்கு எப்படி தெரியும்? மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. வானவர்களும் ரூஹும் அதில் தமது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகின்றனர். சலாம் இது வைகறை வரை இருக்கும் என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. லைலத்துல் கத்ர் இரவு எப்போது? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்துல் கத்ரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் நாம் தேட வேண்டும். இருபத்தி ஏழாம் இரவு மட்டுமே லைலத்துல் கத்ர் என்பது தவறான கருத்தாகும். நபி தோழர்கள் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழாம் இரவு என்று கனவு கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் கனவை போல் நானும் கனவு கண்டேன். அது கடைசி பத்து நாட்களில்தான் அமைந்துள்ளது. யார் லைலத்துல் கத்ர் இரவை அடைய முயற்சிக்கின்றாரோ அவர் கடைசி பத்தில் தேடட்டும் என்று கூறினார்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு. அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். லைலத்துல் கத்ரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நூல் புகாரி இரண்டாயிரத்தி பதினேழு. மாபெரும் நஷ்டத்திற்கு உரியவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறி ஆமீன் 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 என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மிம்பரில் ஏறும்போது ஆமீன் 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 என்று கூறினீர்களே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, ஜிப்ரயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்து, எவர் ரமலான் மாதத்தை அடைந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நரகம் புகுவாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன்.
எவருக்கு பெற்றோர் இருவருமோ அல்லது ஒருவரோ இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் இறந்து நரகம் செல்வாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நானும் ஆமீன் என்றேன். எவரிடம் உங்களை பற்றி கூறப்பட்டு உங்கள் மீது சலவாத் கூறவில்லையோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நானும் ஆமீன் என்றேன். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். இந்த ஹதீஸ் தரும் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு நம்மை நாமே இந்த ரமலான் மாதத்தில் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வின் சாபத்தை எதிர்கொள்ள வேண்டும். இனி ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில் நோன்பு நோற்பது பற்றியும் நடைமுறையில் உள்ள ஃபித்அத்துக்களையும் பார்ப்போம். யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இத்தகைய மகத்துவம் மிக்க புனித மிகுந்த லைலத்துல் கத்ர் இரவை அடையும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. இதனை கருத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் இறுதி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ர் இரவை நாம் அனைவரும் தேடிக்கொள்வோமாக. அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய நெருக்கத்தினை பெற்ற நல்லடியார்களாக மாறுவோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.